வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம திருக்குறளோட தொண்ணூற்றி மூணாவது அதிகாரத்தில் இருக்கக்கூடிய அடுத்த அஞ்சு குறள்களை பார்க்க போகிறோம். சரி வாங்க, இந்த அதிகாரத்தோட ஆறாவது குறளை பார்க்கலாம். துஞ்சினார் செத்தாரின் வேறு அல்லர் என் ஞான்றும் நஞ்சு உண்பார் கள் உண்பவர். இன்னொரு தடவை, துஞ்சினார் செத்தாரின் வேறு அல்லர் என் ஞான்றும் நஞ்சு உண்பார் கள் உண்பவர். இதோட பொருள் என்னன்னா, தூங்குறவங்களுக்கும் இறந்து போகிறவங்களுக்கும் பெருசாக வித்தியாசம் கிடையாது அப்படின்னு இதில் சொல்கிறாங்க. ஏன்னா நம்ம இறந்து போகும்போதும் நம்மளோட சுயநினைவு நம்மக்கிட்ட இருக்காது. தூங்கும்போதும் அதை எல்லாமே மறக்கடிச்சு தூங்குறது தான் ஒரு நல்ல உறக்கமாக கருதப்படும். அதனால் இறந்து போனவர் மாதிரி தூங்குனாரு அப்படின்னு நல்ல உறங்குறவங்கள சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் யார் ஒருத்தர் சாராயத்தை, அதாவது கள்ளை குடிக்கிறாங்களோ, அதனால் அறிவு மயங்கி போகிறாங்களோ அவங்க விஷம் குடிப்பவங்க மாதிரி தான். எப்படி தூங்குறவங்க இறந்து போனவங்களுக்கு சமமோ அதே மாதிரி இந்த சாராயத்தை குடிக்கிறவங்க விஷம் குடிக்கிறவங்கள மாதிரி அப்படின்னு இந்த குறள்ல சொல்றாங்க. இந்த அதிகாரத்தோட ஏழாவது குறள், உள் ஒற்றி உள்ளூர் நகப்படுவர் என் ஞான்றும் கள் ஒற்றி கண் சாய்பவர். இன்னொரு தடவை, உள் ஒற்றி உள்ளூர் நகப்படுவர் என் ஞான்றும் கள் ஒற்றி கண் சாய்பவர். இதோட பொருள் என்னன்னா, யார் ஒருவர் யாருக்குமே தெரியாதுப்பா நம்ம சாராயம் குடிக்கிறது, நம்ம மறைவாக குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கல்லை மறைவாக குடிச்சிருவாங்க. அப்படி குடிச்சா கூட அந்த கள் தன்னோட வேலையை காமிக்க ஆரம்பிக்கும். என்ன ஆகும், தன்னோட அறிவை இழந்து அவங்க ஏதாவது பண்ணுவாங்க. அப்படி பண்ணும்போது உள்ளூர்வாசிகள் அதை பார்த்துட்டு அந்த செய்தியெல்லாம் கண்டுபிடிச்சி அதை பார்த்து அந்த மனுஷனை எள்ளி நகையாட ஆரம்பிப்பாங்க, அதாவது கிண்டல் பண்ணுவாங்க. அப்படி இருக்கும்போது தன்னோட மரியாதையை அவங்க இழக்கிற மாதிரி இருக்கும்னு இந்த குறள்ல சொல்றாங்க. இந்த அதிகாரத்தோட எட்டாவது குறள், கழித்து அறியேன் என்பது கைவிடுக நெஞ்சத்து ஒளித்து தூவும் ஆங்கே மிகும். இன்னொரு தடவை, கழித்து அறியேன் என்பது கைவிடுக நெஞ்சத்து ஒளித்ததூவும் ஆங்கே மிகும். இதோட பொருள் என்னன்னா, யார் ஒருவன் கள்ளை உண்றானோ, அதாவது சாராயம் குடிக்கிறாங்களோ, அவங்க நான் ஒரு தடவை கூட குடிச்சதே இல்லையே, எனக்கு கள் உண்றதை பற்றி எதுவுமே தெரியாது அப்படின்னு சொல்றத முதல்ல நிறுத்தணுமா. ஏன்னா கள் உண்ணும்போது நம்மளோட அறிவு மயக்கத்தினால நம்ம எது வேணா செய்வோம். அந்த மாதிரி பண்ணும்போது நீ கள் உண்றுக்க அப்படின்ற குற்றம் தெளிவாக வெளிப்பட்டுடும் அப்படின்னு இந்த குறள்ல சொல்றாங்க. இந்த அதிகாரத்தோட ஒன்பதாவது குறள், களித்தானை காரணம் காட்டுதல் கீழ்நீர் குளித்தானை தீத்து ரீ இயற்று. இன்னொரு தடவை, களித்தானை காரணம் காட்டுதல் கீழ்நீர் குளித்தானை தீத்து ரீ இயற்று. இதோட பொருள் என்னன்னா, கல்லை குடிச்சிக்கிட்டு மயங்கி கிடக்கிறவனை இதுதான்ப்பா காரணம் அப்படின்னு காட்டி தெளிவுபடுத்த முயற்சிப்பது எப்படிப்பட்டது அப்படின்னு பார்த்தா, தண்ணிக்கு கீழே மூழ்கி இருக்கிற ஒருத்தனை இன்னொருத்தன் விளக்கு வச்சு தேடிட்டு போகிற மாதிரி அப்படின்னு இந்த குறளில் சொல்கிறாங்க. இந்த அதிகாரத்தோட பத்தாவது குறள், கள் உண்ணா போழ்தில் களித்தானை காணுங்கால் உள்ளான்கொல் உண்டு அதன் சோர்வு. இன்னொரு தடவை, கள் உண்ணா போழ்தில் களித்தானை காணுங்கால் உள்ளான்கொல் உண்டு அதன் சோர்வு. இதோட பொருள் என்னன்னா, கள் உண்ணாத ஒருத்தன் கள் உண்டு மயங்கி கிடக்கிறவனை பார்த்தா ஐயோ கள் உண்டா நம்மளோட நிலைமையும் இதுதானே அப்படின்னு நினச்சி பயப்பட மாட்டானா, அதை யோசிச்சு பார்க்க மாட்டானா அப்படின்னு இந்த குறளில் வினா எழுப்புறாங்க. இந்த அதிகாரத்தோட பத்து குறள் இதோட முடிஞ்சிச்சு. அடுத்த அதிகாரத்தை நம்ம நாளைக்கு ஆரம்பிக்கலாம். நன்றி.